பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
இப்பவே 6 தொகுதியில தாமரை மலர்ந்துருச்சாமே. அவசர அவசரமாக முதல்வர் டேபிளுக்கு பறந்த ரிப்போர்ட். திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் என தமிழக அரசியலில் உள்ள முக்கிய கட்சிகள் லோக்சபா தேர்தலுக்கான பிரச்சாரங்களை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அதோடு சில கட்சிகளின் பிரச்சாரங்கள் அனைத்தும் திருவிழாக்களை போன்றும் திருவிழாவிற்கு வரும் கூட்டங்களை போன்றும் அமைந்திருக்கிறது. அந்த வகையில் பாஜகவின் வேட்பாளர்கள் முன்வைக்கும் பிரச்சாரங்களை பார்க்கும் பொழுது மக்களின் அலை அதிகமாகவே காணப்படுகிறது. மத்திய அமைச்சரான ராஜ்நாத் சிங் சமீபத்தில் தமிழகத்திற்கு வருகை புரிந்து பாஜக வேட்பாளர்கள் சார்பாக பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தார். மேலும் பாஜகவின் தேசிய தலைவர் நட்டா, பிரதமர் narendramodi என ஸ்டார் தலைவர்களாக உள்ளவர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிந்து தீவிர பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் முன்பு இல்லாத வகையில் தமிழகம் முழுவதும் பாஜகவின் வளர்ச்சியானது உயர்ந்துள்ளது என்பதற்கு சான்றாகவே அதிக அளவிலான மக்கள் பாஜகவிற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர் என்பதை கள நிலவரம் தெரிவிக்கிறது. எப்படி பாஜகவிற்கு செல்லும் இடங்களில் பெருமளவிலான வரவேற்புகள் இருக்கிறதோ அதற்கு நேர்மாறான சூழ்நிலை திமுகவிற்கு நிலவி வருகிறது. தேர்தலுக்கு முன்பாகவே கடும் பின்னடைவை சந்தித்திருந்த திமுக தேர்தலில் ஸ்டார் பேச்சாளர்களை இறக்கி தேர்தலுக்கான வியூக அமைப்பாளரையும் இறக்கி தேர்தலில் வெற்றி கண்டுவிடலாம் என்ற ஒரு மனக்கணக்கில் இருந்தது. ஆனால் அந்த கணக்கு வெறும் மனக்கணக்காகவே போனது. ஏனென்றால் தற்போது தமிழகத்தின் பெருவாரியான மக்கள் மற்றும் பெரும் பகுதிகள் திமுகவின் வேட்பாளர்கள் பிரச்சாரத்திற்காக வாக்கு சேகரிக்க செல்லும் பொழுது மக்கள் அவர்களை மறைமுகமாக அல்லது நேராகவே எதிர்க்கிறார்கள், நேராகவே கேள்வி கேட்கிறார்கள். ஆனால் மக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு அவர்களிடம் பதில் இல்லை. அதனால் மக்களும் அவர்களை தங்களது பகுதிக்குள் அனுமதிக்கவே எதிர்ப்பு தெரிவித்து திருப்பி அனுப்பி விடுகிறார்கள். இப்படி ஒரு சூழ்நிலை இருப்பதை பார்க்கும் பொழுது கடந்த தேர்தலை போன்று திமுகவால் இந்த முறை நிச்சயம் பெருமளவிலான வெற்றியை காண முடியாது என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வரும் நிலையில் முதல்வர் mkstalin அவர்களுக்கு உளவுத்துறையின் ரிப்போர்ட் ஒன்று பறந்திருக்கிறதா? அதனை பார்த்த பிறகு முதல்வர் தலையில் கை வைத்து எதுவும் புரியாமல் திணறி வருகிறார். அதாவது முதல்வர் 40 தொகுதியையும் நமதே என்ற வகையில் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் உண்மையான கள நிலவரம் அப்படியல்ல. கடந்த முறை அதிமுகவின் கூட்டணியில் பாஜக இருந்த பொழுது 39 தொகுதிகளை திமுக கைப்பற்றியது. ஆனால் தற்பொழுது அதிமுக பாஜக இரண்டுமே தனித்திருப்பதால் திமுக 39இல் ஒரு தொகுதியில் வெற்றியை பெற தவறினாலும் அது திமுகவிற்கு பின்னடைவாகத்தான் பார்க்கப்படும் என்பது அரசியல் வட்டாரங்களில் நிலவும் பேச்சு. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் திமுக தவித்து வரும் நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு அனுப்பப்பட்ட உளவுத்துறை ரிப்போர்ட்டில் பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கிருஷ்ணகிரி மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய 6 தொகுதிகளில் திமுகவின் தேர்தல் பணிகள் சற்று சுணக்கமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது.
மேலும் இந்த 6 பகுதிகளில் திமுகவின் வெற்றி சதவீதம் மிகவும் குறைவாக இருப்பதாகவும் அந்த பகுதிகளில் எல்லாம் பாஜகவின் பிரச்சாரமானதும் தேர்தல் பணியானதும் முழு வீச்சில் பம்பரமாக விறுவிறுப்பாக நடைபெறுவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி udhayanithi ஸ்டாலின் தனது இளைஞரணிக்காக சண்டையிட்டு பெற்ற ஈரோடு தொகுதியும் இந்த லிஸ்டில் இடம்பெற்றிருப்பது udhayanithi யையும் இந்த ரிப்போர்ட் சற்று டென்ஷனாக வைத்திருக்கிறதா. இதனைத் தொடர்ந்து வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதிலிருந்தே இந்த பகுதிகளில் திமுகவின் பிரச்சாரம் என்பது வலுவெடுக்கவில்லை என்றும் பிரச்சாரத்திற்காக சில முக்கிய அமைச்சர்களை இங்கே இறக்கிய பொழுதும் பெருமளவிலான வரவேற்பு மக்கள் மத்தியில் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் திமுகவின் முதல் தலைவரான mkstalin அதிர்ச்சியில் திகைத்து இந்த 6 தொகுதிகளில் பொறுப்பு அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு என்ன செய்வீர்கள் என்று தெரியாது, இன்னும் 5 நாட்களில் இந்த பகுதிகளிலெல்லாம் பிரச்சாரங்கள் தீவிரமடைய வேண்டும் என்ற உத்தரவை போட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.